எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று புத்தியை தீட்டில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. என் நண்பர் பெரும் புலவராக இருந்தபோதும் அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுதக் கிடைப்பது கோயில் பிளஸ் அப்பா. பகைவன் பிளஸ் என்றாலும் என்பதை சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் பகைவனென்றாலும். நயம் அறிக. புத்தியைத் தீட்டு பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை இயைபுச் சொற்களை எடுத்து எழுதுக. மோனை: தீட்டாதே தீட்டு அறிவு அழித்திட மன்னிக்க மனிதனின் இங்கே இருப்பது இதற்குள் இதனால். எதுகை: தீட்டாதே தீட்டு கத்தியை புத்தியை கத்தியை புத்தியை என்றாலும் அன்புக்கு இதற்குள் இதனால். இயைபு: தீட்டு காட்டு வேலை கொடு பாதை விடு. குறுவினா: யாருடைய உள்ளம் மாணிக்கக் கோயில் போன்றது? பிறரை மன்னிக்கத் தெரிந்தவரின் உள்ளம் மாணிக்கக் கோயில் மாணிக்கக் கோயிலைப் போன்றது. குறுவினா ரெண்டு. பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? பகைவர்களிடம் நாம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். சிறுவினா: புத்தியைத் தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? புத்தியைத் தீட்டி வாழ வேண்டிய முறைகள்: கத்தியை கூர்மையாக்குவதற்கு கூர்மையாக்குவதை தவிர்த்து இட்டு அறிவை கூர்மையாக்க வேண்டும். கோபம் நம் கண்ணை மறைத்துவிடும். அப்போது அறிவு அறிவுடன் செயல்பட்டு சரியான முடி முடிவெடுக்க வேண்டும். நம்மை அழிக்க நினைக்கும் பகைவர்களிடம் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். பிறருடைய குறைகளை மன்னிக்க தெரிந்தவர்களின் உள்ளம் மாணிக்க கோயிலைப் போன்றது. இதை மறந்தவர்களின் வாழ்வு அடையாளம் தெரியாமல் போய்விடும். நாம் செருக்கின்றி வாழ வேண்டும். செருக்குடன் வாழ்வதால் நமக்கு இதை மறந்தவர்களின் வாழ்வு அடையாளம் தெரியாமல் மறைந்து போய்விடும். நாம் செருக்கின்றி வாழ வேண்டும். செருக்குடன் வாழ்வதால் நமக்கு எந்த லாபமும் இல்லை என்பதை எண்ணிப் பார்த்தால் நம் வாழ்வு தெளிவாகும். இவையே புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவனவாகும். சிந்தனை வினா: உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? என் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் நான் பொறுமையால் அவரை வெல்வேன். அன்போடு பழகுவேன். வெறுப்பதற்கான காரணம் அறிந்து அதனை சரி செய்வேன். அவருடைய மனத்தில் உள்ள மனதில் உள்ள குழப்பத்தை நீக்குவேன். விட்டு கொடுத்து போ பழகும் என்னுடைய செயல்பாட்டை அறிந்து அவர் தன்னை மாற்றிக் கொள்ளும்படி செய்வேன். நன்றி. Subscribe my channel.